சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படத்துடைய தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. கலவையான விமர்சனங்களை பெற்று வருது. அந்த பாடல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை, பாடல் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்தால் கூட அந்த பாடலை அவ்வளவு மோசமாக விமர்சனிக்கணுமாங்கிற இடத்துல தான் நான் இருக்கேன். ஏன்னா திரும்ப திரும்ப கேட்கும்போது அது ஒரு ரசனையான பாடலாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு முரட்டு குத்த அதை குத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதே நேரத்தில் இவ்வளவு மோசமான விமர்சனங்களை யுவன் வந்து ரொம்ப கவலையோடு எதிர்கொள்வதாக கேள்விப்படுறேன். அவரே அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இவ்வளவு மோசமாக ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பட் என்னென்னா, இப்போ யுவனை ஒரு ஃப்ரீ ஹேண்டாக விட்டுருந்தா அது ஒரு மிகப்பெரிய பிரமாதமான பாடலாக அவர் கொடுத்துருப்பார். இங்கே வந்து ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. என்னென்னா, விஜய் வந்து அவர் கொடுக்குற டியூன்களை அவர் செலக்ட் பண்ணுறார். வெங்கட் பிரபுவை விட விஜய் தான் முதல்ல செலக்ட் பண்ணி அவர் சொன்ன பிறகு தான் அடுத்து அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த படத்தின் எல்லா பாடல்களையும் தேர்வு செய்த விதத்தில் விஜயத்தான் நம்ம குறை சொல்லணுமே தவிர யுவனை குறை சொல்வது எந்த விதத்தில் சரின்னு தெரில. பட் இருந்தாலும் முதல் பாடல் இப்படி வந்திருக்கா, அப்போ ரெண்டாவது பாடல்லையாவது இவங்க சரி பண்ணியிருக்கணும், மூணாவது பாடல்லையாவது சரி பண்ணியிருக்கணும். அதை தவற விட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எப்போவுமே தவறு செய்வது சகஜம்தான். இப்போ ஒரே அடியாக ஒரு பாடலுக்கு எதிராக ரசிகர்கள்லாம் வந்து ஒரு ராங் கமெண்ட் கொடுக்கும் பொழுது அப்போ அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும்ல. சரி, ஏதாவது ஒரு டியூனை போட்டு வச்சுருந்தா கூட, சார் இது வேண்டாம் சார், இந்த மாதிரி ஃபயர் பண்ணுறாங்க, நம்ம வேறு ஒன்று போகலாம் சார்னு சொல்கிற துணிச்சல் கூட யுவனுக்கு இல்லையா என்ன? ஸோ அப்போ அந்த விதத்தில் நம்ம யுவனை குறை சொல்லலாம். நீங்கள் தைரியமாக சொல்லியிருக்கலாமே, இன்னொரு பாட்டு நான் பண்ணித்தரேன் சார்னு சொல்லி பண்ணியிருக்கலாமே. இன்னொன்று வந்து இப்போ யுவன் வந்து பேக்கேஜாக தான் சம்பளம் வாங்கியிருப்பார். இப்போ ஒவ்வொரு பாட்டுக்கும் இவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு போய் தயாரிப்பாளர்கிட்ட நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பேக்கேஜாக பண்ணும் பொழுது ஒரு பாட்டு நல்லா இல்லைன்னா இன்னொரு பாட்டை இவர் தான் போட்டு கொடுக்கணும். அதுதான் தார்மீக கடமை. ஸோ அதை விட்டுட்டு நான் போட்டதையே அப்படியே ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிறதும் தவறு தான்.
ஓகே சார், இந்த நேரத்தில் அனிருத் தான் விஜய்க்கு சரியான சாய்ஸ். ஒரு டேரக்டரில் எப்படி அட்லி தான் சரியான சாய்ஸ்ன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி அனிருத் தான் சரியான சாய்ஸ் அப்படின்னு யுவனை நெட்டிசன்கள் ரொம்பவே கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க சார். அப்படி இருக்கும்போது யுவனோட மகிமை தெரியாமல் இப்படி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருதே சார்.
இல்லை, ரசனை மாறிக்கிட்டே இருக்குங்க. ஏஆர் ரகுமானே சரியாக மியூசிக் பண்ணலன்னு சொல்கிற கூட்டம் இன்னைக்கு வந்துருச்சு. அப்போ மெல்ல மெல்ல ஃபேட் அவுட் ஆகி தானே ஆகணும். ஒருவேளை நாளைக்கு யுவன் கூட ஃபேட் அவுட் ஆகலாம். இந்தியன் டூவில் அனிருத் போட்டதை நம்ம பார்த்தோம், நான் யுவன் சொல்லிட்டேன், அனிருத் போட்டதை பார்த்தோம். அப்போ அதில் ஒரு ஃபேட் அவுட் ஆகியிருக்காருன்னு தானே அர்த்தம். ஆனால் இங்கே நம்ம அனிருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத், தமன்லாம் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட விஜய்க்கு பொருத்தமான இசையமைப்பாளரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாம். பட் எதிர்காலத்தில் ஒருவேளை அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறாரா என்னன்னு தெரியல. பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நம்முடைய ஒரே கருத்து, ஒரு கருத்து வருது மக்கள்கிட்டேருந்து, நாம் மாற்றிக்கணும். டக்குன்னு இந்த பாட்டை தூக்கி வச்சுட்டு இன்னொரு பாட்டை சரி பண்ணி போடணுங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்கலாம்.
Okay sir. இப்போ லியோ திரைப்படத்துக்கு கொடுத்த ஹைப்பை கோட்டுக்கு தர வேணாம், சைலண்ட்டாக படம் தேட்டரில் போய் என்ன விமர்சனம் வருதோ வரட்டும் அப்படிங்கிறதான் முதல்ல அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் படத்துடைய ப்ரமோஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிதளவில் முக்கியம் சார். கோட்டுடைய ப்ரமோஷனுக்கு ஆடியோ லான்ச்சே கிடையாது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பின்னடைவு சார்?
நிச்சயமாக ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச் வேணும். அதுதான் வந்து படத்தை தூக்கிட்டு போகும். ஏன்னா அங்கே நீங்கள் வந்து பாடல்களை போடுறது, ரசிகர்கள் ஆடுறது, அப்புறம் அங்கே பேசுகிறது, படப்பிடிப்பில் நடந்த சுவாரஸ்யங்களை பகிர்ந்துக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் அந்த படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பை க்ரியேட் பண்ணும். இப்போ நீங்கள் தனித்தனியாக சேனலில் உட்காந்து பேசுகிறது, இன்றைக்கி இன்ஃப்ளூயன்ஸோட பேசுகிற இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டாங்க. இப்போ அவங்களோட உட்காந்து நீங்கள் மணிக்கணக்கில் பிரியாணி தின்ட்டு பேசுகிறதெல்லாம் எந்த வகையிலையும் போய் மக்கள்கிட்ட போய் சேராது. ஒரு ஆடியோ லான்ச் மொத்த பார்வையும் அதை நோக்கி தான் இருக்கும். ஸோ இப்போ அதை விட்டுட்டு நாங்கள் வந்து விஜயை தவிர மற்ற படத்தில் நடித்தவங்கெல்லாம் போய் ஒவ்வொரு சேனலாக உட்காந்து பேசுவோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ரொமோஷனாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஆடியோ லான்ச்சை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி, சார் நீங்கள் வேறு ஒரு தாட்ஸ் உங்களுக்கு இருந்தால் கூட வேண்டாம் சார், இதுக்கு பண்ணி கொடுத்துருங்க சார் அப்படின்னு போய் பேசினா முடியாதுன்னு நான் சொல்ல போகிறார் விஜய். ஸோ அதை அவங்க இனிமேலாவது செய்யணும். இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் ஆடியோ லான்ச் வேண்டாம் அப்படின்னு விஜய் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அது சார் அப்படி முடிவெடுக்க வேண்டான்னு இவங்க சொல்லணும்.
இப்போ விஜய் சார் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றாருங்கும் பொழுது பல எதிர்ப்புகள் வரும், பல முட்டுக்கட்டைகள்லாம் போடுவாங்கன்னு தெரிஞ்சும் தான் 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து ஒரு பெரிய பொருட்செலவில் ஏஜிஎஸ் படம் எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஏஜிஎஸ்ஸை காப்பாற்ற வேண்டியது விஜயின் கடமையும் கூட தானே சார்?
ஆமாம், நிச்சயமாக கடமை தான். அதை அவர் உணரணும். அவருக்கு என்னென்னா, அடுத்தடுத்து மக்கள் மத்தியில் வந்து நின்று நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கொஞ்சம் அந்த அந்த எப்படி சொல்லலாம், எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை மூடி மூடி வைக்கும்போது தான் ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகும். ரொம்ப ஈஸியாக எப்போ வேணாலும் அவர் அங்கே நின்று பேசுவார், இங்கே நின்று பேசுவார் அப்படின்னா அவர் பேச்சுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும்னு விஜய் நினைக்கிறாரு. ஆனால் ஒரு அரசியல் தலைவர் அப்படி நினைக்கவே கூடாது. ஏன்னா அரசியல் தலைவருடைய பொழப்பை பொழுதன்னைக்கும் பேசுகிறது தான். இங்கே பேச்சாளர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். காலையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ப்ரெஸ் வரும்பொழுதெல்லாம் பேசிகிட்டே இருக்கிற தலைவர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆடியோ லான்ச் வச்சா நான் வந்து இன்னொரு மீட்டிங்கில் கலந்துக்க முடியாது, அது வந்து ஒரு மாதிரி என்னுடைய பெப்பை குறைச்சிரும் அப்படின்லாம் அவர் நினச்சாருன்னா அவர் சரியான முடிவை எடுக்கலைன்னு தான் அர்த்தம்.
Okay sir. இப்போ விஜய் சார் அவர்கள் கட்சி கொடியை அறிமுகப்படுத்த போகிறார் அப்படின்னா ஒரு மாநாடுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த மாநாடாக இருக்குமா இல்லை கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறதுக்குன்னு தனி விழாவாக இருக்குமா சார்?
எனக்கு தெரிஞ்சு மாநாடு தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு மாநாடுங்கும்போது எங்கே திரும்பினாலும் கொடியாக இருந்தால் தான் அது மாநாடுக்கு களை கட்டும். நீங்கள் அங்கே வந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்துனீங்கன்னா அப்போ அதுக்கு முன்னாடி அங்கே என்ன கொடியை கட்டியிருப்பாங்க மாநாட்டில்? அது ஒரு கேள்வி ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் அந்த கொடியை அறிமுகப்படுத்துகிற நிகழ்ச்சியை எங்கேயாவது இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியோ அல்லது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாதிரியோ ஒரு பெரிய ஹாலில் நடத்திட்டு அதற்கப்புறம் மாநாடை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து வழியெல்லாம் கொடிகளை கட்டலாம், அந்த மாநாட்டு பந்தல்லெல்லாம் கொடிகளை கட்டலாம், எங்கே திரும்பினாலும் அந்த கொடியை மக்கள் மனசில் பதிய வைக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மாநாட்டில் தான் கொடியை அறிமுகப்படுத்துகிறாருன்னா அங்கே ஒரு சின்ன கேள்வி இருக்குது.
ஆனால் சார், விஜய் சார் அவர்களுக்கு இருக்க ஆடியன்ஸ் வந்து இன்றைக்கி சமூக வலைதளத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கோட் ஆடியோ லான்ச் விழாலேயே அந்த கொடியை ஒரு சிம்பாலிக்காக அறிமுகப்படுத்தினாவே இதுதான் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியை உண்டு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் தானே? அதுவும்
இல்லை, அது தவறாக போயிடும். ஏன்னா அவர் ஆமாம், ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து விஜயினுடைய கட்சி உறுப்பினர் கிடையாது இல்லை, அவர் இவரை வச்சு ஒரு படம் எடுக்கிறார், அவ்வளோதான்.
ஒரு படத்தின் ப்ரமோஷன்.
அரசியல் ரீதியான தொடர்புகள் எந்த காலத்துலேயும் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்காது. அது இருந்தாலும் தப்பாக போயிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பட விழாவில் அவர் கொடியை அறிமுகப்படுத்துவதுங்கிறது ஒரு நாகரிகமான செயலாக இருக்காது.
Okay sir. இப்போ மாநாடு அப்படிங்கிறது திருச்சியில், மதுரையில், இல்லை சேலமில் அப்படின்னு பல இடங்களில் நடக்க போகிறதா தகவல்கள் வந்துக்கிட்டு இருந்தது. 10 லட்சம் பேருக்கு உணவெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு பேட்டிகள்லாம் வந்தது சார். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் மாநாடை உறுதிப்படுத்தாதற்கு என்ன காரணம் சார்?
இடம் கிடைக்கல, அதுதான் காரணம். அந்த இடம் கிடைக்காமல் போவதற்கு பல காரணங்களை இங்கே சொல்கிறாங்க. ஒன்று வந்து இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால சேரும் சகதியும் இல்லாத ஒரு இடத்த அவங்க தேடுறாங்க. ஒரு மணற்பரப்பாக இருந்தால் சரியாக இருக்கும்னு அவங்க நினைக்கிறதா தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுக இவங்க எங்கெல்லாம் போய் இடம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்வதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி திமுக விஜயை கண்டு பயப்படுதான்னு நமக்கு தெரியல. அப்படி ஒருவேளை அவங்க செய்கிறதா தகவல் இப்போ வருது இல்லையா, அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நிஜமாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அப்படி வந்து ஒரு புது கட்சியை பார்த்து பயப்படணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? 1.5 கோடி தொண்டர்கள் இவங்க வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க, அதிமுக ஒரு 1.5 கோடி தொண்டர்கள் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயை பார்த்து எதுக்கு பயப்படணும்?
அப்போ முதல்ல விஜய் அவர்களை வந்து அரசியலுக்கு வரும்பொழுதே பல முட்டுக்கட்டைகளை போடணும் அப்படிங்கிறதுல இந்த மாநாடுக்கு முட்டுக்கட்டைங்கிறதா முதல் அடியா இவங்களுக்கு?
எப்போவுமே அடி விழ விழ தானே எந்திரிக்க முடியும். அது ஒரு அது அடி, அந்த அடியை அடியாக நினைக்காம அப்படி எந்திரிச்சு நிற்கிறதுக்கான ஒரு டூலாக நினைக்கணும். அதுதான் எப்போவுமே வந்து ஒரு கட்சியை உற்சாகமாக வழி நடத்தும். விஜய் அதை எப்படி எடுத்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ஒரு மாநாடு, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு மாநாடு போட்டு தான் ஆகணும். இதுக்காக ஒரு சவுதி அரேபியாவில் போட முடியும், இங்கே தான் போட்டாகணும். அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அவர் போட போகிறாரு. நீங்கள் என்ன இடையூறு பண்ணாலும் அது நடக்க தானே போகுது. அப்போ எதுக்கு அந்த இடையூறை கொடுக்கணும்? ஒருவேளை கொடுத்தால் எனக்கு தெரியல, அரசல் புரசலாக வருகிற தகவல்களை வச்சு நம்ம சொல்கிறோம். ஒருவேளை அவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது இல்லை. அப்படி ஒருவேளை டிஸ்டர்ப் பண்ணால் அது தேவையில்லாத ஒரு வேலை. எப்படி இருந்தாலும் அவங்க மாநாடு போடத்தான் போகிறாங்க, அது மாற்றமே கிடையாது.
ஓகே சார், மாநாடு உறுதி, ஆனால் இடம்தான் இன்னும் இறுதியாகவில்லை அப்படிங்கும்போது பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ஆனால் தளபதி 69 படத்திற்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. அந்த படத்தில் வந்து பிரேமலு புகழ் பெற்ற நடிகை மம்தா பஜு வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. என்ன சார் விஷயம்?
ஆக்சுவலாக இந்த மம்தா பைஜு வந்து அதர்வா கூட நடிக்கிறதுக்கு ஒரு படத்தில் கமிட் ஆகுறாங்க. அந்த ஷூட்டிங் கிளம்புற நேரத்தில் ஆக்சுவலாக இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க ஷூட்டிங் போகணும். இந்த நேரத்தில் திடீர்னு வந்து எனக்கு ஒரு பெரிய படம் கமிட் ஆகிருக்கு, நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க முட்டுக்கட்டை போடுறதா தகவல் இருக்குது. அப்படி அவங்க என்ன பெரிய படத்தில் நடிக்கிறாங்கன்னு நாம் உள்ளே இறங்கி விசாரிக்கும் போது தான் தெரியுது அவங்க விஜய் 69ல் கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது சரி, ஏன்னா ஒரு வளர்ந்து வர்ற நடிகை விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகரோடு நடிக்கும்போது அந்த அந்தஸ்தே மாறிடும். டக்குன்னு சம்பளம் ஏறும், அந்தஸ்து மாறும், பல பெரிய படங்கள் வந்து குவியும், வாழ்க்கையே மாறிடும். அப்போ அதர்வாவோடு நடிப்பது சரியா, விஜயோடு நடிப்பது சரியான்னு அவங்க ஒரு முடிவெடுப்பது தப்பே கிடையாது. ஆனால் ஏற்கனவே ஒரு படத்தில் நடிப்பதாக வாக்குறுதி கொடுத்து அமெரிக்காவில் ஷூட்டிங்னு சொல்லி உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுத்து அவங்க விசாலாம் எடுத்து அங்கே ஷூட்டிங்க்கு எல்லாம் ரெடி பண்ண பிறகு நான் வரலன்னு சொல்கிறது சினிமாவுக்கு நல்லதில்லை. சினிமாவில் நீங்கள் தொடர்ந்து நீடிக்கணும்னா இப்படி ஒரு விஷயத்தை செய்வது ரொம்ப ரொம்ப தவறு. அவங்க ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, விஜய் படம் தான்னு எடுத்துட்டாங்க. ஸோ அதன் மூலம் தான் நமக்கு தெரிய வருது அவங்க சொன்ன பெரிய படம் இதுதான் அப்படின்ட்டு.
நேரம் கொடுத்ததற்கு, பதில் கொடுத்ததற்கு நன்றி சார்.